என்ன வேணும், என்ன உதவி வேணும்?
எனக்கு இப்போ இந்த காலு போய் ஆக்சிடென்ட் ஆகி முதல்ல ஆக்சிடென்ட் ஆன காலுங்க. இந்த காலு போய் அந்த அந்த ஸ்டிக்கு வச்சு நடந்துட்டு இருந்தேன். அவங்க கீழே கட்டை செருப்பு எல்லாமே எனக்கு வந்து ஆண்டவர் மூலியமாக எல்லாம் ஏதோ ஒரு கிறிஸ்துவர் மூலியமாக எனக்கு கிடச்சிட்டு இருந்தது, பாஸ்டர் மூலியமாக எல்லாம். இப்போ அந்த ஸ்டிக்கில் வந்து நடந்துட்டு இருந்த ஒரு அம்மா ஆட்டோ கூட்டு போய் வாங்க ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஸ்டிக்கோட சேர்த்து பாத்தனூரில் அந்த பக்கம் வந்து அரசன் தேட்டர் ரோட்டில் கொண்டு போய் ஸ்டிக்கோட விட்டு கால் அந்த ஸ்டிக்கு இரும்போட ஸ்டிக்கு இப்போ ரெண்டாவது இந்த கால் உடஞ்சி போச்சு. ஆப்ரேஷன் பண்ணி வந்தாங்க. அப்புறம் இந்த இதுக்கு அந்த வாழ்க்கை ஸ்டிக்கு மடக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கு வேணுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு ஸ்டிக்கு, நடக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக் வேணும்.
அதுதானுங்க. அது இல்லாமல் என்னால் நடக்க முடியாது. இந்த கால் படுத்த கடையாக இருக்குங்க.
கட்டாயமா உங்களுக்கு ஒரு ஸ்டிக்கு கிடைக்கும். சரியா?
கண்டிப்பாங்க, நம்பிக்கை ஆண்டவர் மேலே நம்பிக்கை.
அடுத்த மாசம் நான் வரும்போது உங்களுக்கு ஒரு ஸ்டிக் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, கண்டிப்பாக உறுதியாக இருக்கு.
நம்பிக்கை இருக்கா? பிரைஸ் லார்ட். கேட்டிங்களா? அவருக்கு நடக்கணும். ஆனால் அவருக்கு இருந்த ஒரே ஸ்டிக்கை வந்து யாரோ தள்ளி விட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ இந்த டிசபிலிட்டி சென்டரில் இருக்காரு. அவருக்கு ஒன்றும் முடியல. ஒருவேளை இதை பார்க்குற யாராவது ஒருத்தர் ஒருவேளை உங்களுக்கு அதை ஸ்பான்சர் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே என்னை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பான்சர் பண்ணுங்க. அவங்களுக்கு தேவையானது ஒன்று தான், வாக்கர் ஸ்டிக்கு வேணும், மடக்கி மூடுற மாதிரி. அதை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். God bless you.